मेरे मौला मेरे खुदा, तू ही खालिक अर्ज़ समा, तू ही मालिक।
ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله وأصحابه الأبرار وعلى جميع المؤمنين الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله وأتقاكم إن الله عليم خبير. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أعجل طاعتي صلة الرحم، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். சொலாத்தினும் கருணையும் சலாமெனும் ஈடேற்றமும் ஈருலக தலைவர் அன்னலம் பெருமான் முத்து முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களை அடிபிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம்மவர்கள் இன்னும் நமது குடும்பத்தினர்கள் அத்துணை நபர்களின் மீது என்றென்றும் நித்தமாய் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமானின் கிளைகள் எழுபத்தி ஏழு என்ற தொடரிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்குகின்ற தலைப்பு உறவினர்களோடு இணைந்து வாழுதல். இன்றைக்கு பெரும்பாலான முஸ்லிமான முஃமினான அத்துணை நபர்களும் செய்யக்கூடிய தவறுகளில் ஒன்றுதான் குடும்பத்தை துண்டித்து வாழ்வது, உறவுகளை துண்டித்து வாழ்வது. அதாவது இஸ்லாத்தினுடைய அமல்களான தொழுகையாக இருக்கட்டும், ஹஜ்ஜுகளை நிறைவேற்றுவதாக இருக்கட்டும், நோன்பு நோட்பதாக இருக்கட்டும், இன்னும் என்னென்ன அமல்கள் எல்லாம் இருக்குகின்றதோ அந்த அமல்களில் நாம் எல்லாம் சரியாக இருந்துவிட்டு உறவுகளை மாத்திரம் நாம் துண்டித்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் பரிபூர்ணம் அடையாது என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குடும்பங்களோடு உறவுகளோடு இணைந்து வாழ்வதின் மூலமாக அதிலே ரப்பினுடைய பொருத்தம் இருக்குகின்றது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குடும்பங்களோடு உறவுகளோடு சேர்ந்து வாழ்வதில் ஏராளமான நன்மைகளை வைத்திருக்கின்றான். முதலாவதாக நாம் பார்த்தோமே என்று சொன்னால், செல்வத்தை அல்லாஹ் குடும்பங்களோடு சேர்ந்து வாழ்வதின் மூலமாக நமக்கு வாய்ப்பளிக்குகின்றான். நாம் செல்வ செழிப்பு மிக்க ஒரு நபராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மனிதரை எடுத்துக்கொள்ளலாம். அந்த மனிதர் காலை முதல் இரவு வரையிலும் ஓடோடி உழைக்குகின்றார் என்று சொன்னால் அது தன்னுடைய செல்வ செழிப்பை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், தன்னுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இது போன்ற செயல்களில் அவர் ஈடுபடுகின்றார். அதை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த குடும்பத்தினுடைய குடும்பத்தோடு இணைந்து வாழ்வதின் மூலமாக அல்லாஹ் அதிலே வைத்திருக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்ததாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்க இருக்கின்ற வெகுமதி என்னவென்று தெரியுமா? நம்முடைய ஆயுட்காலங்களை அதிகப்படுத்தி கொடுக்குகின்றான், நம்முடைய வாழ்நாட்களை இன்னும் நீடிக்க செய்கின்றான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குடும்பத்தார்களுக்கு மத்தியிலே நம்மை கண்ணியமிக்க ஒரு மதிப்பு மதிப்பிற்குரிய மக்களாக ஆகுகின்ற நல்ல நசீபினையும் அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நீங்கள் செய்த அமலுக்கு உடனடி கூலி கிடைக்க வேண்டுமா? மற்ற அமல்களுக்கெல்லாம் நாளை மறுமையில் கிடைத்தாலும் கூட இந்த உறவை பேணி பாதுகாப்பதின் மூலமாக, உறவோடு இணைந்து வாழ்வதின் மூலமாக ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடனடியாக இந்த உலகிலேயே நமக்கு வாய்ப்பளிக்குகின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் ஏராளமான சிறப்புகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உறவுகளை பேணி வாழ்வதின் மூலமாக நமக்கு வாய்ப்பளிக்குகின்றார்கள். அது மாத்திரமல்ல, நாம் குடும்பங்களை உறவுகளை பேணி வாழ்வதின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அருளின் மூலமாக நாம் பிற மக்களிடத்திலே கையேந்துகின்ற நிலைமையை விட்டும், பிறருடைய உதவியை தேடி நிற்கின்ற ஒரு நிலைமையை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்கின்றான் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. ஆனால் இன்றைக்கு நம்மில் பெரும்பாலானோர் உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்களாக இருக்குகின்றோம். உறவுகளை துண்டித்து உறவுகளை உறவுகளோடு வாழ்வது ஒரு அபசகுனமாக நினைக்கின்ற காலங்கள் எல்லாம் இன்றைக்கு நம்மிடத்திலே வந்துவிட்டது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விற்கு பிரியமான காரியம் எது என்று கேட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான முறையிலே சொன்னார்கள், அல்லாஹ்விற்கு பிரியமான காரியம் மூன்று. முதலாவதை குறிப்பிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விலே அல்லாஹ்வை ஈமான் கொள்வது, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்வது என்பதாக சொன்னார்கள். இரண்டாவதாக உறவை பேணி பாதுகாத்து உறவோடு இணைந்து வாழ்வது என்பதாக சொன்னார்கள். மூன்றாவது நன்மையை ஏவி தீமையை தடுப்பது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதோடு மாத்திரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபாக்களும் நிறுத்திக் கொள்ளவில்லை. சஹாபாக்கள் பெருமானாரிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விற்கு வெறுக்கத்தக்க காரியங்கள் எவை என்று கேட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹ்விற்கு வெறுக்கத்தக்க காரியங்கள் மூன்று. அதில் முதலாவது அல்லாஹ்விற்கு இணை கற்பிப்பது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிவிட்டு இரண்டாவதாக சொன்னார்கள், உறவுகளை துண்டித்து வாழ்வதும் அல்லாஹ்விற்கு வெறுப்பான காரியம் என்பதாக, அல்லாஹ் விரும்பாத காரியம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். மூன்றாவது விஷயம் என்னவென்று சொன்னால், தீமையை ஏவி நன்மையை தடுப்பது. இந்த காரியங்கள் அல்லாஹ்விற்கு வெறுக்கத்தக்க, அல்லாஹ் விரும்பாத காரியங்களில் உள்ளவையாகும். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இரண்டிலேயும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் இந்த உறவுகளை பேணி வாழ்வதில் தான் அவனுடைய நன்மை இருக்குகின்றது, அவனுடைய பொருத்தம் இருக்குகின்றது என்பதை நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உறவை படைத்த பொழுது இந்த உறவு அல்லாஹ்விடத்தில் கேட்டதாம், யா அல்லாஹ், என்னுடைய ஹக்கு என்ன, உன்னுடைய அடியார்களிடத்திலே என்னுடைய ஹக்கு என்ன, என்னுடைய உரிமை என்ன என்பதாக அல்லாஹ்விடத்திலே உறவு கேட்டதாம். அப்பொழுது அல்லாஹ் கூறினான், உன்னுடைய உரிமை என்னவென்று தெரியுமா? உன்னை யாரெல்லாம் சேர்ந்து வாழ்கின்றார்களோ அவர்களோடு நானும் சேர்ந்து வாழ்கின்றேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கின்றான். அதோடு மாத்திரம் அல்லாஹ் நிறுத்திக் கொள்ளவில்லை. யாரெல்லாம் உன்னை துண்டித்து வாழ்கின்றார்களோ, யாரெல்லாம் உன்னை நிராகரித்து வாழ்கின்றார்களோ, யாரெல்லாம் உன்னை புறம் தள்ளுகின்றார்களோ அவர்களை நானும் புறம் தள்ளுகின்றேன், அவர்களை நானும் நிராகரிக்கின்றேன், அவரை நான் அங்கீகரிப்பதில்லை என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உறவிடத்திலே கூறியிருக்கின்றான். அது மாத்திரமல்ல, நாளை மறுமை நாளிலே உறவு என்பதற்கு ஒரு உயிர் கொடுக்கப்படும். அதாவது மவுத் என்பதற்கு இப்பொழுது எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே ஒரு ஆட்டை கொண்டு வந்து அதற்கு ரூஹ் ஒரு உருவம் கொடுக்கப்படுமோ அது போன்று நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உறவு என்பதற்கும் அதற்கென்று ஒரு உயிர் கொடுக்கப்பட்டு ஒரு உருவம் கொடுக்கப்படும். அப்பொழுது அது சாட்சி சொல்லுமாம், இன்னென்ன நபர்கள் எல்லாம் என்னை சேர்ந்து வாழ்ந்தார்கள், இந்தந்த நபர்கள் எல்லாம் என்னை அரவணைத்துக் கொண்டார்கள், இந்தந்த நபர்கள் எல்லாம் என்னோடு சேர்ந்து இருந்தார்கள் என்பதாக சொல்லுமாம். இன்னும் அந்த ரூஹு அந்த உறவு என்பது சொல்லுமாம், இந்த நபர்கள் எல்லாம் என்னை துண்டித்து விட்டார்கள், இந்த நபர்களை எல்லாம் என்னை சேர்ந்து வாழவில்லை என்பதாக அல்லாஹ்விடத்திலே நாளை சாட்சி சொல்லுமாம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லா விதமான அமல்களையும் செய்த நாம் இந்த உறவை துண்டித்து வாழ்வதின் மூலமாக அல்லாஹ்வினுடைய வெறுப்பிற்கு ஆளாகின்றோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லா விதமான நன்மையான காரியங்களில் ஈடுபட்டு இந்த உறவை துண்டித்து வாழ்வதின் மூலமாக அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வினுடைய வெறுப்பிற்கு உரித்தான நபர்களாக நாம் ஆக வேண்டுமா என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, வரக்கூடிய காலங்களில் நாம் செய்த தவறுகளை உணர்ந்து நாம் வரக்கூடிய காலங்களில் உறவுகளை பேணி நடக்குகின்ற, அதோடு மாத்திரம் அல்லாமல் நம்முடைய ஈமானை பரிபூர்ணப்படுத்துகின்ற ஒரு நல்ல நசீபினை அல்லாஹ் நமக்கு வாய்ப்பளிப்பானாக என்று துஆ செய்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.